வணக்கம், Big topic with Karthick MaayaKumar. ஒரு டுபாக்கூர் ப்ரொடக்ஷன் கம்பெனி ஆரம்பிச்சு அதன் மூலமா நடிக்க வாய்ப்பு கொடுக்கறதா சொல்லி ஒரு முன்னூற்றுக்கும் மேற்பட்ட பெண்களை தன்னோட வலையில வீழ்த்தினதா ஒரு நபர் மேல மிகப்பெரிய குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கு. அந்த நபர் யாரு, அவர் நடத்தின அந்த சினிமா கம்பெனி பின்னாடி இருக்க உண்மைகள் என்னென்ன, இதை பத்தி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோல பேச போற நிகழ்ச்சிக்குள்ள போலாம். சினிமா இண்டஸ்ட்ரி மேலேயோ சீரியல் இண்டஸ்ட்ரி மேலேயோ ஆசை வர்றது சகஜம் தான் பல பேருக்கும், அதுவாக குறிப்பாக பெண்களுக்கு. ஆனால் இந்த ஆசை அப்படின்றத காரணமாக வச்சுக்கிட்டு பல பேரும் அந்த பெண்களை யூஸ் பண்ணுற வேலையை இப்போ வரைக்கும் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. நாமளும் இது சம்மந்தமாக நிறைய நேர்காணல்கள் நடத்தியிருந்தோம். சினிமா துறையிலையும் சீரியல் துறையிலையும் எந்த அளவுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது அப்படின்ற விஷயத்தை தோல் உரிக்கிற மாதிரி பல விஷயங்களை நம்ம பண்ணியிருந்தோம். அதை பார்த்த பிற்பாடும் விழிப்புணர்வு அடையாத பல பேரும் இப்போ வரைக்கும் இருக்க தான் செய்கிறாங்க. சினிமாக்குள்ளே போனதுக்கப்புறம் வர அட்ஜஸ்ட்மெண்ட் வேற, வாய்ப்புக்காக அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறியான்னு கேட்பாங்க பார்த்தீங்களா, அவங்க எண்ணிக்கை இன்னும் பெருகிட்டு தான் இருக்குது, குறையவே இல்லை. இது நிதர்சனமான உண்மை. Cinema industry and serial industry இருக்கிறவங்களே இந்த உண்மையை ஏற்றுப்பாங்க, அதில் மாற்று கருத்தே இல்லை. இந்த ஸ்க்ரீனில் ஒரு நபர் தெரியுறாருலங்க, இவர் பேர் வேல் சத்திரியன். முப்பத்தி எட்டு வயதாகுதுங்க. சேலம் எடப்பாடி வீரப்பன் பாளையம் இருக்குல்ல, அந்த பகுதியை சேர்ந்தவர். நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் கலாச்சாரம் சார்ந்த ஒரு சில விஷயங்கள், அதில் முக்கிய புள்ளிகளை நீங்கள் ஒரு சிலர் எடுத்தீங்கன்னா அதில் இவர் பேரை உள்ளே வந்துடும். ஏதோ பெருசாக சாதிச்ச டேரக்டர்லாம் கிடையாது, இப்போதான் இவரே அப்கமிங்கில் இருக்காரு. ஆனால் இவர் நிறைய பேருக்கு நடிப்பு சொல்லித்தர அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆஃபீஸை போட்டு அதுக்குள்ளே இல்லாத வேலைகளை பார்த்ததா மிகப்பெரிய குற்றச்சாட்டு எழும்பி அரெஸ்ட் பண்ணுற அளவு வரைக்கும் எழுதிட்டு போகப்பட்டிருக்கு. இவர் என்ன பண்ணியிருக்காப்புல, ஒரு சினிமா கம்பெனி ஒன்று ஆரம்பிச்சிருக்காருங்க சேலத்தில். அந்த கம்பெனிக்கு பேர் நோபல் கிரியேஷன்ஸ் கம்பெனி. இதை வச்சு நிறைய படங்களை இவங்க உருவாக்குறதா விளம்பரம் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, யார் யாருக்கெல்லாம் நடிப்பில் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ நீங்கள் கிளம்பி வாங்க, குறிப்பாக பெண்கள் நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு டைரெக்டாக இவரே இறங்கி சொல்லி கொடுப்பாரு, நடிப்புனா என்னன்றதை பற்றி இவர் உங்களுக்கு கற்றுக் கொடுப்பாருன்னு விளம்பரம் செய்யப்பட்டிருக்கு. இதை நம்பி பல பேரும் இவங்களை அப்ரோச் பண்ணியிருக்காங்க. அவங்க ஒவ்வொருத்தர்கிட்ட இருந்தும் மினிமம் பத்தாயிரம் ரூபாயில இருந்து ஒரு லட்சம் ரூபாய் வரைக்கும் கட்டணம் வசூலிக்கப்பட்டிருக்கான். சேலத்தில் அப்படியே கொஞ்சம் ஃபேமஸ் ஆகிட்டு இருந்த ஒரு நிறுவனமாக இந்த நிறுவனத்தை பார்க்கலாம். இவங்க எப்படி அதை உருவாக்குறான்றதை சொல்கிறேன், அது வேற லெவல் ஸ்டோரியாக இருக்கும். நோ அப்படின்ற டைட்டில் வச்சுக்கிட்டு ஒரு படத்தை இந்த ப்ரொடக்ஷன் கம்பெனி மூலமாக எடுக்கிறத ஒரு விளம்பரம் பண்ணியிருக்காங்க. அதில் எங்களுக்கு துணை நடிகைகள் தேவைப்படுது, நடிகர்கள் கிடையாதுங்க, நடிகைகள், துணை நடிகைகள் தேவைப்படுது, ஆர்வம் இருக்கிறவங்க எங்கள் கம்பெனி அப்ரோச் பண்ணலாம் அப்படின்ற அட்வர்டைஸ்மெண்ட் தான் அது. இதை பார்த்துட்டு பல பெண்கள் சத்திரியனை அணுகியிருக்காங்க. ஏன்னா சினிமா பட வாய்ப்புனா எத்தனை பேர் வருவாங்கன்னு உங்களுக்கே புரியும். இவங்க வந்த ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஆசை வார்த்தைகள் நிறைய கூறினதாக சொல்லப்படுதுங்க. யாரு? வேலு சத்திரியன்.
ஆடிஷனுக்காக ஒரு பெண் வந்திருக்காங்க. பல பெண்கள் மாதிரி அவங்களும் வந்திருக்காங்க. சேலம்ல இருக்க அந்த குறிப்பிட்ட அலுவலகத்துக்கு வந்து அவங்க கிட்ட இவர் அத்து மீறினதா ஒரு குற்றச்சாட்டு. அந்த பெண் என்ன பண்ணியிருக்காங்க, உடனடியாக தன்னோட ஆண் நண்பரோடு சேர்ந்துக்கிட்டு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணிட்டு இருக்காங்க. இது போல ஆடிஷன் சொல்லி கூப்பிட்டாங்க, நானும் அந்த கம்பெனிக்கு போனேன், மிஸ்பிஹேவ் பண்ணாங்க, இது போலலாம் நடந்துக்க சொன்னாங்கன்னு அவங்க ஓப்பனாக புகாரை பதிவு பண்ணிட்டாங்க. புகார் பண்ணப்பட்ட போலீஸ் நிலையம் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சூரமங்கலம். அங்க இருக்க மகளிர் போலீஸ் ஸ்டேஷன் இருக்குல்ல, அங்கதான் பதிவு பண்றாங்க புகாரை. அண்ட் இதுக்கு பிற்பாடு போலீசார் வழக்கு பதிவு பண்ணி யார் இந்த நபர்னு கொஞ்சம் பேக்ரவுண்ட் செக்கை கையில் எடுக்கிறாங்க. இவர் கூடவே பார்த்தீங்கன்னா இவரோட அசிஸ்டன்ட் ஒருத்தவங்க இருந்திருக்காங்க. அவங்க பேரு ஜெயஜோதி. அவங்களுக்கு வயசு இருபத்தி மூன்று. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு தான் அந்த கம்பெனியை ரன் பண்ணிட்டு இருக்க விஷயம் தெரிய வருது. ஸோ அதோட உரிமையாளராக சொல்லப்படுறவர் ஆண், அவருக்கு உதவியாளராக இருந்தது ஒரு பெண். இவர் மேலே எப்பேற்பட்ட அலிகேஷன் முன்வைக்கப்பட்டிருக்கு. ஆனால் அசிஸ்டண்டா யார் இருந்திருக்காங்க பார்த்தீங்களா? இந்த ரெண்டு பேரையும் போலீசார் அரெஸ்ட் பண்ணப்பட்ட பிற்பாடும் போலீசாருக்கு ஷாக்கு குறையலைங்க. ஏன்னா பல பெண்கள் இணையதளம் மூலமாகவும் இந்த ஃபோன் கால்ஸ் மூலமாக கூட புகார்களை பதிவு பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இது போல அந்த கம்பெனிக்கு நானும் ஆடிஷன் போயிருந்தேன், என்கிட்ட இது போல பண்ணாங்க, அது இதுன்னு பல புகார்கள் தொடர்ந்து குவிய ஆரம்பிச்சிடுச்சு. பாதிக்கப்பட்ட ஒரு பெண்ணோட தாயார்கிட்ட VeluChatriyan பேசுற மாதிரி ஒரு ஃபோன் கான்வர்சேஷன் ஆடியோ இப்போ வெளியாயிருக்கு. அந்த கான்வர்சேஷன்ல பல விஷயங்கள் இருக்கு. அதை முற்றுமுழுதான் நீங்க கேட்டீங்க அப்படின்னாலே கோபத்தோட உச்சிக்கு போவீங்க. அவ்வளோ விஷயங்களை சொல்லியிருக்காங்க. கலைன்றது எவ்வளோ புனிதமான விஷயம், ஆனா அதுல ஆபாசத்தை கூட்டுற அப்படின்ற பேர்ல என்னென்ன அட்டூழியங்கள் நடந்துகிட்டு இருக்குன்னு அந்த ஒரு ஆடியோ மூலமா நம்மளால தெளிவா தெரிஞ்சுக்க முடியுது. இப்போ வரைக்கும் சோசியல் மீடியா முழுக்கவே பயங்கரமான வைரல் ஆடியோவா அதான் வலம் வந்துகிட்டு இருக்கு. அதாவது தான் பெத்த மகளை ஒரு அம்மா நடிப்பு பயிற்சிக்காக இவர்கிட்ட அனுப்பி வச்சிருக்காங்களாம். அவங்களுக்கு நடிப்பு சொல்லித்தரது சம்பந்தமா அந்த அம்மா கிட்ட இவர் அந்த போன் கான்வர்சேஷன்ல பயங்கர விஷயங்கள் பேசுறாப்புல. இது போல நான் இதை பண்ணுவேன் அதை பண்ணுவேன், இதெல்லாம் இப்படி இருந்தா மட்டும்தான் பொண்ணு அந்த அளவு வர முடியும், அது இதுன்னு பல ஆசை வார்த்தைகள் அந்த அம்மா கிட்ட சொல்லியிருக்காரு. அது ஒரு சொன்ன வார்த்தைகள் ஒன்னொன்னுத்தையும் அந்த அளவு ஓப்பன் பண்ணி சொல்லக்கூட முடியாது. ஏன்னா நம்ம ஆடியன்ஸ்க்கு முக சுழிப்பை ஏற்படுத்தும். இது போல இருந்திருக்கான்னு சொல்லிட்டு ஓ என்னால் முடிஞ்ச அளவுக்கு மேலோட்டமாக சொல்கிறேங்க அந்த கான்வர்சேஷன் சம்மந்தமான ஆடியோவில் என்னென்னலாம் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. அதாவது உங்கள் மகளை எனக்கு ரொம்ப பிடிக்கும், இதெல்லாம் ஒரு அம்மா கிட்ட சொல்கிறது, உங்கள் மகளை எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவளை இன்னும் நான் ரெடி பண்ணணும், நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க, அவளை நல்ல இடத்துக்கு நான் கொண்டு போகணும், ரெடி பண்ணுறப்ப டச்சப் உட்பட எல்லாமே இருக்கும்னு சொன்னார். தெளிவாக பதிவாகி இருக்கு அந்த ஆடியோ. டச்சப் உட்படனா ஓகே, அவளிடம் உள்ள பயத்தை கூச்சத்தை நான் போக்கணும் அப்படின்னு VeluChatriyan சொல்லியிருக்காரு. இதை ஒரு அம்மா அந்த பக்கம் இருந்து கேட்குறப்ப அவங்க எப்படி ரியாக்ட் பண்ணியிருக்கணும். ஆனால் அந்த பக்கத்துல இருந்து வந்த வாய்ஸ் என்ன தெரியுமா, இது போல நீங்க ரெடி பண்ணுங்க, உங்ககிட்ட நான் ஒப்படைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்பிக்கை வைக்கல அங்கே ஒருத்தர் மேல, அதுக்குன்னு இந்த அளவு கண்மூடித்தனமா நம்பிக்கை வச்சா அது இது போலதான் கடைசியில வந்து முடியும். இந்த ஒரு ஆடியோல என்னென்னலாம் பேசப்பட்டிருக்கு அப்படின்றத மக்கள் நீங்களே கேளுங்க.
இது சினிமா மேடம், தப்பா ரைட்டா எல்லாமே நடக்கதான் செய்யும், இல்லைன்னு சொல்ல.
ஆ நட ஆ ஆ பிரச்சனை மட்டும் வரக்கூடாது மேடம்.
ஆ
நல்லா கேட்டுங்க. அவளை ரெடி பண்ணா நான் ரெடி பண்றேன்.
ஆ
ஆனா என்ன சொல்றது, டச் அப் கிஸ் எல்லாமே இருக்கும்,
சரிங்க சார், சரிங்க சார்.
நான் ரெடி பண்றேன். ஆனா நீ எனக்கு கரெக்டா இருந்தீங்கன்னா நான் நம்பிக்கையோட உங்க மம்மி உங்க மம்மி பதில் ஓகே இருந்தா நான் கரெக்டா டிராவல் பண்ணி கூட்டிட்டு போறேன்.
சரிங்க சார்.
நான் ஷூட்டிங் ஸ்பாட்ல போயிட்டுலாம் அசிங்கப்பட முடியாது அப்படின்ட்டு.
சரிங்க சார். சரி
அம்மா மட்டும் நான் பேசுங்க, அம்மாட்டையும் ஒரு வார்த்தை சொல்லிருங்க அப்படின்னு சொல்லிட்டா.
சரிங்க சார்.
அம்மா அம்மாட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்குங்க, நீ என்னமோ பண்ணுங்கன்ட்டா.
சரிங்க சார். சரிங்க சார்.
நான் இதுக்கு முன்னாடி அவள் டச் அப் எல்லாம் எல்லாமே பண்ணிட்டேன் மேடம், இல்லைன்னு சொல்ல, எல்லாமே ரெடி பண்ணேன், டச் அப் பண்ணேன், எல்லாமே ரெடி பண்ணேன்.
ஆ
அவ கரெக்டா தான் இருக்கா, இல்லைன்னு சொல்ல.
ஆ ம்
ஏன்னா ஒரு விஷயம் கேட்டுங்க, ஒரு ஒரு பொண்ணு வந்து டச் அப் பண்றோம் கிஸ் பண்றோம் அப்படின்னா எல்லாமே இருக்கதான் செய்யும்.
ம் ம் ம்
தப்பு அப்படின்னா அவ தான் முடிவு பண்ணிக்கணும், சரியா?
சரிங்க சார். சரிங்க.
நாளைக்கு வந்து யாரும் அசிங்கப்படக்கூடாது. டச் எல்லாமே இருக்க மாட்டோம், தப்பு கூட இருக்கும். ஆனா அவ மைண்ட் செட்டுக்கு வந்தா தானே ரெடி பண்ண முடியும்.
ம்.
ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வேலு சத்திரியனை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, இன்னொரு பக்கம் இது போல ஆடியோ ஒன்று வெளியாயிடுச்சு. சரி, கிட்டத்தட்ட இந்த வழக்கு கிளைமேக்ஸுக்கு வந்துடும் அப்படின்னு பார்த்தா அங்கதான் இன்னொரு ட்விஸ்ட், இன்னொரு ஆடியோ ஒன்று வெளியாயிடுச்சு. அதில் பார்த்தீங்கன்னா இன்னொரு இளம் பெண் கிட்ட இவர் பேசுறாருங்க. சத்திரியன் பல விஷயங்களை பேசுறாப்புல. இந்த ரேப் சீன்லாம் நடிக்கிற விஷயம் இருக்குல்ல சினிமாவில், இந்த காட்சிக்காகவே ஒரு பெண்ணை தயார்படுத்துற மாதிரி அவ்வளோ விஷயங்கள் அள்ளி தெரிச்சிருக்காப்புல. அந்த பெண் ஆரம்ப கட்டத்துல இருந்தே நோ தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் அவர் கன்வின்ஸ் பண்றதுக்கு பல விஷயங்கள் சொல்லியிருக்காரு. அந்த ஆடியோட ஸ்பெசிஃபிக்காக அவர் என்னென்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, நீ ரெடி ஆகிட்டியா அப்படின்னு அந்த பொண்ணுகிட்ட கேட்குறாருங்க. என்ன சீன் கொடுத்தாலும் நடிப்பியா அப்படின்னு கேட்டு ரொமான்ஸ், முத்தக்காட்சி, ரேப் சீன்ஸ் இது எல்லாத்துலையும் நடிப்பல அப்படின்னு இருக்காரு. அதுக்கு அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா, இல்லைங்க ரேப் சீன்லாம் என்னால் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு பின்வாங்கியிருக்காங்க. உடனே ரேப் சீன்ல நடிக்க மாட்டியா, முதல்ல எல்லாத்துக்குமே ம்னு சொன்னேன், கேட்குற எல்லாத்துக்குமே நடிப்பேன் நடிப்பேன்னு சொன்னேன், இப்போ மட்டும் வேணாமா, அப்பனா நானே அதை பண்ணிடட்டுமா அப்படின்னு கேட்டிருக்காரு. இதில் ஆயிரம் அர்த்தங்கள் பிடிபடும். இந்த ஆடியோவும் இந்த வழக்குல ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. சரி, இதோட வச்சு இந்த வழக்கு ஒரு கிளைமேக்ஸ்க்கு வந்துடும் அப்படின்னு பார்த்தா அதுவும் நடக்கல. ஏன்னா இன்னொரு பக்கம் புகார்கள் குவிந்த வண்ணமே இருக்கல, பல பேருமே போலீஸ் ஸ்டேஷனுக்கு கால் பண்ணி புகார்களை அடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம கிடைச்ச சோர்ஸ் தகவல் படி பார்த்தீங்கன்னா இது போல பல பெண்களை அவரோட வலையில வீழ்த்துறதா நிறைய புகார்கள். ஒருத்தர் கூட அவரை சர்டிஃபை பண்ற மாதிரி எதுவுமே சொல்லல போல இருக்கு. எல்லாமே நெகட்டிவான புகார்களை மட்டும் தான் அமைஞ்சிருக்கு. ஆபாச படம் எடுக்கிறதுக்காகவே பல பெண்கள் கிட்ட சினிமா ஆசையை ஒரு ஊட்டினதா சொல்லப்படுது. இதுக்காக அவங்கள கன்வின்ஸ் பண்றது, அவங்க குடும்பத்தினர் வரைக்கும் பேசி கன்வின்ஸ் பண்றதை ஒரு வேலையா வச்சிருந்ததாகவும் பெரிய குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கு. நடிக்க மறுக்கிற பெண்கள் இருக்காங்கல்ல, அதாவது இது போல ஆபாசமான சீக்வன்ஸ் இந்த ரேப் சீனா நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அவங்கள இவங்க படம் எடுத்து அதை வச்சு பிளாக்மெயில் பண்ணதா கூட ஒரு பெரும் குற்றச்சாட்டு நிலவிக்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஐந்து பிரிவுகளின் கீழே வழக்கு பதிவு பண்ணப்பட்டிருக்குங்க. என்னப்பா ஏதோ ஒரு விஷயம் நினைச்சா ஐந்து பிரிவுகள் எப்படி போகும் அப்படின்னு கேட்கலாம். ஆக்சுவலாக இந்த கொலை மிரட்டல் சார்ந்து கூட வழக்கு பதிவு பண்ணப்பட்டிருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. ஏன்னா இதை மட்டும் வெளியே போய் சொன்னீங்க அப்படின்னா நான் இதை பண்ணுவேன் அதை பண்ணுவேன்னு மிரட்டினதா சொல்லப்படுது. அதனால ஐந்து பிரிவுகளின் கீழே வழக்கு பதிவான். இந்த ஆடிஷன் அலுவலகம் இருக்குல்ல, இவங்களோட அந்த குறிப்பிட்ட சினிமா கம்பெனியோட அலுவலகம், அங்கே போலீஸார் அதிரடி ரைடுக்கு போகிறாங்க. போன போலீஸார் உள்ள என்ட்ரி ஆனதுமே கண்டுபிடிச்சிட்டாங்க, இடம் சரியில்லையே அப்படின்னுட்டு. ஏன்னா அந்த ஆபாச பட போஸ்டர்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அது உள்ள சுவற்று பகுதியில் அங்கங்கே இருந்திருக்கு.
Hard disk, laptop, pen drive, கேமரான்னு உள்ள இருந்த எல்லா எக்யூப்மெண்ட்டுமே பறிமுதல் பண்ணியிருக்காங்க. சார், அதுக்குள்ளே என்ன பெருசாக இருக்க போகுது அப்படின்னு தான் பல பேருமே நினச்சாங்க. ஆனால் இப்போ வந்திருக்க தகவல் படி பார்த்தீங்கன்னா, இந்த பெண்களோட ஆபாச வீடியோக்கள் இருக்குல்ல, அது இந்த எக்யூப்மெண்ட்ஸ்குள்ளே இருக்கிறதா கண்டுபிடிக்கப்பட்டிருக்காங்க. அந்த வீடியோக்கள் எல்லாமே பெண்களோட பாதுகாப்பு கருதி இப்போ இருக்க வெளியிடலை, வெளியிடாமல் இருக்கிறதே நல்லது. ஒருவேளை உள்ளே இருந்துச்சுன்னா வெளியிடாமல் இருக்கிறதே நல்லது. ஆனால் எந்தெந்த பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, இவங்களை அடையாளம் காணும் பணி அப்படின்றது போலீசாருக்கு இன்றியமையாத ஒன்று. ஏன்னா புகார் ஒன்று பதிவு பண்ணப்பட்டதான் ஆக்ஷன் எங்களால் துரிதமாக எடுக்க முடியும். ஸோ இதுக்காக தான் அடையாளம் காண்ற வேலையை அவங்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதில் குறிப்பிட்டு சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, சேலம், கோவை, திருப்பூர், கள்ளக்குறிச்சி, சென்னை, கடலூர், புதுச்சேரி இவ்வளோ பகுதிகளில் இருந்து பெண்கள் நடிப்பு ஆசை காரணமாக இந்த அலுவலகத்தில் ஆடிஷனுக்காக ட்ரை பண்ணியிருக்காங்களாம். இன்னும் இந்த பட்டியல் நீளம் தான் நினைக்கிறேன். பார்க்கலாம் இந்த வழக்கு எந்த இடத்துல போய் எப்படி முடியுதுன்னு சொல்லிட்டு. முதற்கட்ட விசாரணை தகவலா இப்போ ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. நான் அதையும் ஓப்பன் பண்றேன். இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அதாவது வேலு சக்தியனும் இந்த குறிப்பிட்ட பெண்மணி சொன்ன பார்த்தீங்களா, இவருக்கு உதவியாளரா, இவங்க ரெண்டு பேருமே வாடகைக்காக வீடு தேடி அலைஞ்சிருக்காங்களாம். வேற எந்த வீடும் கிடையாது, நான் சொன்ன பாருங்க, ஒரு தனியாக ஒரு அலுவலகம், அதுதான். தேடி அலையிறப்ப இந்த பேச்சுலர்ஸ் அப்படின்னாலே வீடு கொடுக்க மாட்டாங்க. ரெண்டு பேருமே பேச்சுலர்ஸாக இருக்காங்க, கல்யாணம் ஆகாதவங்க அப்படின்னா கண்டிப்பாக வீடு கிடைக்காதுல்ல. வேலு சத்திரியன் என்ன பண்ணியிருக்காராம், இந்த வீட்டு உரிமையாளர்கிட்ட மேரேஜ் ஆயிடுச்சுன்னு சொல்லியிருக்காராம். மனைவின்னு வேற யாரையோ இல்லை, இவங்களை கை காமிச்சிருக்காராம். இவங்களும் அக்செப்ட் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பேரும் கூட்டுத்தனமாக பண்ண மாதிரி தான் இருக்கு எல்லாமே. இவர் தான் என்னோட கணவர்னு இவங்களும் சொல்ல, இவங்க தான் என்னோட மனைவின்னு இவரும் சொல்ல, அந்த வீடு வாடகைக்கு கிடைச்சிக்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் தான் இல்லாத போல எல்லா வேலையும் அங்கே பண்ணப்படதா சொல்லப்படுதுங்க. அதுவும் இந்த ஆடிஷனுக்காக வருவாங்க பார்த்தீங்களா பெண்கள், இவங்களுக்கு சந்தேகம் வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக இவங்களை தன்னோட மனைவின்னு அவங்ககிட்டயும் சொல்லியிருக்காராம் வேலு சத்திரியன். ஒரு புகார் பதிவு பண்ணப்பட்டாலே போலீஸோட கவனிப்பு கவனிப்பு ரொம்ப ரொம்ப ஹெவியா இருக்கும். அவங்க விசாரணை முறை உங்களுக்கே தெரியும். இந்த பாத்ரூம்ல வழுக்கி விடுறது இது போல விஷயங்கள்லாம் நடக்கும். இந்த கேஸ்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா நிறைய புகார்கள் ஒன்றன் பின் ஒன்றா பதிவு பண்ணப்பட்டுக்கிட்டே இருக்கு. இந்த கேஸ்லாம் ஃபைல் பண்ணப்பட்டுட்டு இருக்க வழக்கு பிரிவுகள் இருக்குல்ல, அதோட எண்ணிக்கையும் மேல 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 போய்கிட்டு இருக்கு. இப்போ வரைக்கும் புகார்கள் குவியறதுனாலேயே இவங்க ரெண்டு பேரையும் ஸ்பெஷல் கஸ்டடியில எடுத்து விசாரிக்க போலீசார் இப்ப ஆயத்தமாக்கிட்டு இருக்காங்களாம். இதுக்காக சேலம் கோர்ட்ல மனுதாக்கல் பண்ணி இவங்க ரெண்டு பேரையும் கஸ்டடியில் எடுக்கிறதுக்கு அவங்க முயற்சி பண்ண போறாங்களாம். இந்த தகவல் வெளியா இருக்கு, பார்க்கலாம் இன்னும் எவ்வளவு ஷாக்கிங்கான ரிவியலேஷன் நம்மளுக்காக காத்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. இவர் அரெஸ்ட் பண்ண போயிருக்காங்களே போலீசார், அந்த ஃபுட்டேஜ்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க இணையத்துல. போறவங்க இவரை நிக்க வச்சு, தெருவிலேயே நிக்க வச்சு ஒரு சில கேள்விகளை கேட்கறாங்க. இவர் கூட ஒரு நாலஞ்சு பேர் இருக்காங்க. இவரை ஒரு சில பதில்களை கொடுக்குறாரு போலீசாருக்கு. அதுக்கப்புறமா அவங்களே அப்படி பிடிச்சி வண்டியில ஏற்றி ஸ்டேஷன் கூட்டு போயிடுறாங்க. இவ்வளவுதான் அங்க நடந்துச்சு. இவர் ஆள் அப்ஸ்காண்டு அங்க இல்ல வேலை, ரொம்ப கஷ்டப்பட்டு தேடி தான் பிடிச்சாங்க, அதெல்லாம் கிடையாது. ஃபேக்ட் என்னன்னா நடு தெருவிலேயே விசாரிச்சாங்க, அப்படியே தூக்கி வண்டியில போட்டு போய்கிட்டே இருந்தாங்க. நான் வாழ்க்கையில ஜெயிக்கணும், வெற்றி அடையணும் அப்படின்னா இவர் தான் என் குரு, இவர் சொல்றதெல்லாம் கரெக்டா இருக்கும் அப்படின்ட்டு இது போல தவறான நபர்களை நீங்க சூஸ் பண்ணாதீங்க.
ஒரு புத்தகத்தை விட உங்களுக்கு சிறந்த குரு இருக்க வாய்ப்பே கிடையாது. அந்த வகையில வெற்றி நிச்சயம் அப்படின்ற இந்த ஆடியோ புக்கை உங்களுக்கு சஜஸ்ட் பண்ண விரும்புறேன். உங்க வாழ்க்கையில வெற்றி அடைய தேவையான எல்லா வழிமுறைகளையும் ஏ டு ஜெட் முற்று முழுதா உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறது இந்த ஆடியோ புக்கு தான். இந்த ஆடியோ புக்கை எளிமையான தமிழ்ல குக்கி எஃப்எம்ல கேளுங்க. இது ஒரு ஆடியோ புக் லேர்னிங் பிளாட்ஃபார்ம். இதுல நிறைய கேட்டகரியில தமிழ் புக்ஸ் இருக்கு. வாரத்துக்கு ஒரு முறை புதுசு புதுசா ஆடியோ புக் அண்ட் புக் சம்மரியை அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பிளே ஸ்டோர்ல இந்த ஆப்புக்கான ரேட்டிங் பார்த்தீங்கன்னா ஃபோர் பாயிண்ட் ஃபைவ்ங்க. இந்த வீடியோக்கு கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல KukuFM ஒரு டவுன்லோட் லிங்க் கொடுத்துருக்கேன். அது கூடவே MAAYAM fifty அப்படின்ற நம்ம சேனலுக்கு பிரத்யேகமாக வழங்கப்பட்டிருக்க கூப்பன் கோடையும் கொடுத்துருக்கேன். இந்த லிங்கை கிளிக் பண்ணி கூப்பன் கோடை நீங்க பயன்படுத்துறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வரைக்கும் ஆஃபர் கிடைக்கும். அதாவது வருஷத்துக்கு முன்னூற்று தொண்ணூற்று ஒன்பது ரூபாய் செலுத்தி குக்கு எஃப்எம்ல சந்தாதாரராக மாறதுக்கு பதிலாக வெறும் நூற்று தொண்ணூற்று ஒன்பது ரூபாய் செலுத்தினா போதுங்க. இப்போ ஒரு முக்கியமான விஷயத்தை உங்ககிட்ட பதிவு பண்ணியாகணும். ஆசிரியர்கள் தினத்தை முன்னிட்டு KukuFM மூலமா ஒரு பிரத்யேக சலுகை அறிவிக்கப்பட்டிருக்கு. அதாவது நம்ம கூப்பன் கோடை பயன்படுத்தி நீங்க சந்தாதாரரா மாறினா பிப்டி பர்சன்ட் வரைக்கும் ஆஃபர்னு சொன்ன பாத்தீங்களா, ஒரு வருஷத்துக்கு, அதாவது பன்னிரெண்டு மாதங்களுக்கு. நீங்க இன்னைக்குள்ளேயே அந்த கூப்பன் கோடை பயன்படுத்தி குக்கு எஃப்எம்ல சந்தாதாரரா மாறினா உங்களுக்கு மூன்று மாதங்கள் வரைக்கும் எக்ஸ்டென்ஷன் கிடைக்கும். அதாவது பன்னெண்டு மாதங்கள் பிளஸ் மூன்று மாதங்கள், பதினைந்து மாதங்கள் வரைக்கும் KukuFM சர்வீஸை நீங்க முழுமையா பெற்றுக்கொள்ளலாம். இந்த ஆஃபர் இன்னையோடு முடிவடையுது. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஆனா ஒரு விஷயம் நல்லா மைண்ட்ல வச்சுக்கோங்க, முதல்ல வர்ற ஆயிரம் பேருக்கு மட்டும்தான் இந்த ஆஃபர் பொருந்தும். அறிவை ஷார்ப்பாகிற விஷயம் உண்டுங்க. இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த குறிப்பிட்ட நிறுவனம் இருக்குல்லங்க, இந்த டுபாக்கூர் கம்பெனி நிறுவனம், இவங்க அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்கும்போது AWARD படம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கொடுத்துருக்காங்க. அந்த படத்துல நடிச்சீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா அவார்டு கன்ஃபார்ம் அது இதுன்னு ஆசை வார்த்தைகளை அள்ளி தெரிச்சிருக்காங்க. ஆனா உண்மை என்னன்னா அவார்டு படம்னு சொல்லிட்டு ஆபாச படம் எடுத்திருக்காங்க. அங்க இருக்க போஸ்டர்ஸ் ஒன்று ரெண்டு வெளியே இருந்துச்சுங்க. அதை பாக்குறப்ப உங்களுக்கே தெரியும், அஞ்சரைக்குள்ள வண்டி அப்படின்றது தமிழ்நாட்டோட வெர்ஷனா இங்க வந்துட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு அப்படி இருக்கும் உள்ள ஃபுல்லா. ஏன்னா உள்ள போன போலீஸாரும் இதையே தான் வெளியே வந்து தகவலா பதிவு பண்ணியிருக்காங்க. இப்போ உள்ள என்னென்ன அட்டூழியம் பண்ணியிருப்பாங்க பாருங்க. அதுவும் இன்னொரு தகவலை வெளியாகி இருந்துச்சு. இந்த உள்ள அந்த லேப்டாப்ஸ் அதெல்லாம் பறிமுதல் பண்ணப்படுச்சுன்னு சொன்ன பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் காண்டம் பேக்கெட்ஸை கூட உள்ள இருந்து எடுத்ததா ஒரு தகவல் இருக்கு. ஸோ இவ்வளோ விஷயங்கள் அந்த ஒரே ஒரு வீட்டுக்குள்ள மட்டுமே, அலுவலகம்னு சொல்லப்பட்ட அந்த வீட்டுக்குள்ள மட்டுமே. ஸோ ஒரு படம் கமிட் ஆகுறீங்க அப்படின்னாலோ, இல்லைன்னா நடிப்பு கற்றுக்கணும் அப்படின்னு நீங்கள் போகிறதா இருந்தாலோ, ரெக்கக்னைஸ்டாக இருக்கும் பார்த்தீங்களா ஒரு சில அமைப்புகள், அதை நாடி போங்க. நீங்கள் ரொம்பலாம் கஷ்டப்பட வேணாம் இது உண்மையாக ஃபேக்கான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு. நீங்கள் ஒரு குறிப்பிட்ட ஆஃபீஸ்க்குள்ள காலடி எடுத்து வச்சதுமே ஃபர்ஸ்ட் சைட்ல உங்களுக்கு தெரிஞ்சிடும் இது கரெக்டான கம்பெனி தானா இல்லைனா உப்மா கம்பெனியான்னு சொல்லிட்டு. ஸோ மனசில் அதை வச்சுக்கிட்டு ட்ரை பண்ணுறது நல்லது. இதே மாதிரி AWARD படம்னு சொல்லிட்டு ஆபாச படம் உங்களை வச்சு எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த சினிமா உலகம் அண்ட் சீரியல் உலகம், இது ரெண்டுத்துலையுமே நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது மட்டுமே நடக்காது. உதாரணத்துக்கு நாம திரையில பார்க்குறோம்ல, பெரிய பெரிய நட்சத்திரங்கள் அப்படி ஸ்க்ரீனில் வந்துட்டாலே நம்மளாம் கைத்தட்டி கொண்டாடுறோம் பாருங்க. இவங்க அவ்வளோ சீக்கிரமெல்லாம் அங்கே வந்திருக்க மாட்டாங்க, அவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. கஷ்டங்கள்ன்றது எல்லாமே சேர்ந்து உள்ளே வந்துடும். ஒரு சிலர் மட்டும் அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படின்ற வலையில வீழ்த்தப்பட்டிருப்பாங்க. யாரும் விரும்பி விழுறது கிடையாது. சந்தர்ப்ப சூழ்நிலை, அவங்களுக்கு சான்சஸ் அதிகமாக கொடுக்குறோன்னு சொல்லி ஆசை வார்த்தை காமிச்சிருப்பாங்க. அடுத்த லெவலுக்கு போனால் இதை பண்ணுமான்னு சொல்லியிருப்பாங்க. இதனால உள்ள வீழ்த்தப்படுறாங்க. ஏன்னா ஆர்வத்தினால சினிமாக்குள்ளேயும் சீரியலுக்குள்ளேயும் போகிறது வேற. இதில் இன்னொரு கேட்டகரி பார்த்தீங்கன்னா, வாய்ப்பு எனக்கு கிடைச்சா போதும், எதை கேட்டாலும் கொடுக்க நான் தயாராக இருக்கேன்னு அந்த கேட்டகரியில் இருக்கிறவனும் உள்ளே போவாங்க. அந்த செகண்ட் கேட்டகரியில் இருக்காங்களே, அவங்க பண்ணுற தப்பால் இந்த நல்ல ஒரு சிந்தனையில் உள்ளே வந்திருப்பாங்க பாருங்க, அச்சீவ் பண்ணணும் கலைத்தகம்னு சொல்லிட்டு, அவங்களுக்கு சேர்த்து கெட்ட பேர் தான். இதை நாங்கள் மேம்போக்காக சொல்லலைங்க, நிறைய பேர்கிட்ட இதை பற்றி நாங்கள் இன்டர்வியூ பண்ணியிருந்தோம், நம்ம சேனல்லே நிறைய போட்டிருப்போம், பார்த்துருப்பீங்க. அவங்க ரத்தமோ சதயமோ சொன்ன விஷயத்தை எல்லாத்தையும் அடிப்படையாக வச்சு தான் இந்த ஒரு பெரிய கிளைமை நான் முன்வைக்கிறேன். ஸோ இந்த ரெண்டு இண்டஸ்ட்ரியுமே நீங்கள் நினைக்கிற மாதிரி உங்களை ரெட் கார்பெட் போட்டு உள்ள வாமாலாம் சொல்ல மாட்டாங்க. ஆயிரத்தெட்டு அட்ஜஸ்ட்மெண்ட் பாலிடிக்ஸ் இருக்கும், ஆயிரத்தெட்டு இருக்கும். நீங்கள் நான் சொல்கிறத விட ட்ரை பண்ணியிருப்பாங்களே, அவங்க திடீர்னு ட்ரை பண்ணுறதை விடுத்திருப்பாங்க. அவங்ககிட்ட போயிட்டு எதுக்காக ட்ரை பண்ணதுக்கப்புறம் தொடர்ந்து சினிமாக்குள்ளேயே சீரியலுக்குள்ளேயும் போகிறதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்களே பக்கம் பக்கமாக சொல்லுவாங்க. அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். எங்கெங்கே இருந்து எந்தெந்த கை உங்கள் மேலே படுன்னு சொல்ல முடியாது. அவ்வளோ மோசமான விஷயங்கள் நிறைய இருக்குது. ஸோ இந்த ரெண்டு இண்டஸ்ட்ரி மேலேயும் ஆசைப்படுறதுல தப்பில்லை, ஆனால் ரிஸ்க் நிறைய இருக்குது. வெளியில் இருக்கிற வெளிப்புற தோற்றத்தை மட்டும் நம்பி அப்படியே உள்ளே போனீங்கன்னா நீங்களும் இரையாக்கப்படுவீங்க. இந்த விழிப்புணர்வை மனசில் கட்டாயமாக ஏந்திக்கிங்க. மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த சினிமாவில் அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படின்றது இன்னும் ஓயலை. சினிமாக்குள்ளே போனதுக்கப்புறமே அவ்வளோ அட்ஜஸ்ட்மெண்ட் தொல்லை இருக்குன்னா போகிறதுக்கு முன்னாடி எவ்வளோ தொல்லைகள் இருக்கும் அப்படின்றத நீங்களே தெளிவாக புரிஞ்சுப்பீங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.